ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்குறோன்னா, என்னோட மார்னிங் ரொட்டீன், ஒரு நாள் மார்னிங் ரொட்டீன் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன், பாருங்கள். லைக் பண்ணுங்கள் பிடிச்சிருந்தா. அடுப்பெல்லாம் மொதல் நாள் நைட்டே தொடச்சி வச்சுட்டு, அதுக்கப்புறம் லட்டு இருக்குது இல்லைங்களா, அந்த வீடியோ நான் போட்டிருக்கேன், நட்ஸ் லட்டு, அதை வந்து ரெடி பண்ணி வச்சுட்டேன். அதுக்கப்புறம் மார்னிங் எந்திரிச்சிட்டு கிச்சனுக்குள்ளே வந்தோடனே எங்கள் பையன் வந்து சொன்னாங்க, நான் தானே எப்பயுமே தண்ணி போட்டு விடுவேன், சுவிட்ச் ஆன் பண்ணுவேன், நீங்கள் எப்படி ஆன் பண்ணீங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் சுண்டல் ஊற வச்சுருந்தேன். அந்த சுண்டலை வந்து வேக வைக்கிறதுக்காக உப்பு போட்டு தண்ணி வச்சு வேக வைக்க போகிறேன் நான். இன்றைக்கி மார்னிங் வந்து கொஞ்சம் சுண்டல் சாப்பிடலாம். எப்பயுமே கொஞ்சம் சுண்டல், பட்டாணி இந்த மாதிரி மார்னிங் எடுத்துக்கிறது, அதுக்கப்புறம் தான் டிஃபன் எடுத்துக்குவோம். அதுக்கப்புறம் எப்பயுமே வந்துட்டு காலையில் காலையில் அப்படி இல்லைன்னா ஈவினிங் எப்படியாவது ஒரு நேரம் வந்து நாங்கள் சங்குப்பூ எடுத்துக்குவோம். சங்குப்பூ ஒரு ரெண்டு மூணு சங்குப்பூ எடுத்து உள்ளே போட்டுட்டு நீங்கள் சுடுதண்ணி அதில் ஊற்றிட்டு கொஞ்சம் நேரம் மூடி வச்சுருங்க. மூடி வச்சோடனே அந்த எசன்ஸ்லாம் இறங்கிரும். அதுக்கப்புறம் நீங்கள் குடிக்கலாம். ரொம்பவே உடம்புக்கு ரொம்ப நல்லது, நல்ல ஸ்ட்ரெஸ் ரிலீஃபாக இருக்கும். அதை நீங்கள் குடிச்சிங்கன்னா ரொம்ப நல்ல விஷயம். நீங்கள் நிச்சயமாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் வந்து நைட்டு செஞ்ச அந்த லட்டு இருக்குல்ல, நட்ஸ் லட்டு, அது காலையில் பாருங்கள், பார்க்கவே எவ்வளோ அழகாக இருக்குது. அந்த கசகசா கோட்டிங் கொடுத்துருப்பேன், ரொம்ப நல்லாயிருக்கும். டேஸ்ட்டும் ரொம்ப நல்லா இருந்துச்சு. நிச்சயமாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்கள் பசங்களுக்கும் செஞ்சு கொடுங்க, உடம்புக்கு ரொம்ப நல்லது. அதுக்கப்புறமா வந்துட்டு எப்பயுமே ஆஸ் யூஷுவல் செய்கிறது உருளிக்கு வந்து ஒரு நாள் விட்டு ஒரு நாள் பூ மாற்றிடுவேன். இன்றைக்கி இந்த மாதிரி பூ மாற்றிருந்தேன். அந்த செவ்வந்தி பூவோட அழகை பாருங்களேன், எவ்வளோ அழகாக இருக்குது, பார்த்துக்கிட்டே இருக்கலாம், அந்த அளவுக்கு அழகு. பூக்களே அழகு தான். அது இன்னும் நம்ம வீட்டில் வச்சு வச்சு பார்க்கும்போது இன்னும் பாசிட்டிவ் வைப்ஸ் ரொம்ப அதிகமாக இருக்கும். பார்க்கவே நம்மளுக்கு நம்மளை அறியாமலே முகத்தில் ஒரு சிரிப்பு வரும், அவ்வளோ அழகாக இருக்குது. அதுக்கப்புறம் நம்ம சுண்டல் வேக வச்சுட்டு அதை தாளித்து சாப்பிட போகிறோம். அது சைட் பை சைடாக நடந்துகிட்ருக்கு. இப்போ வந்து பாருங்கள், சங்குப்பூவோட அந்த எசன்ஸ் இறங்கி கலர் எவ்வளோ சேஞ்ச் ஆகிருக்கு பாருங்கள். உடம்புக்கு ரொம்ப நல்லது. மறுபடியும் மறுபடியும் நான் சொல்கிறேன்னு நினைக்காதீங்க, நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறமா எங்கள் பாப்பாவுக்கு வந்து பாருங்கள், காலையிலேயே எவ்வளோ பெரிய வேலை, சிஸ்டம் ஒர்க்கு, அவங்க அப்பாவுக்கு ஹெல்ப் பண்ணிகிட்ருக்காங்க. அவங்க பண்ணுற அழகை பாருங்களேன், அந்த வேர்ட்ஸ்லாம் டைப் பண்ணுறாங்க. அவங்க அப்பா பண்ணுறதெல்லாம் பார்த்துட்டு அந்த மாதிரி செய்கிறாங்க. அதை பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்துச்சு. இந்த மாதிரி தான் காலையில் எந்திரிச்ச உடனே இந்த வேலையெல்லாம் பண்ணிகிட்ருப்பாங்க. கொஞ்ச நேரம் அவங்க அப்பா வந்து பாப்பா பார்த்துக்கிட்டாங்கன்னா நான் இருக்கிற எல்லா வேலையும் கொஞ்சம் முடிச்சிருவேன் காலையிலேயே. பாப்பாவும் எங்கள் கூடவே சேர்ந்து எந்திரிச்சிருவாங்க சீக்கிரமாகவே, அதனால் பார்த்துக்குவாங்க. இப்போ வந்து கடுகு சீரகம்லாம் போட்டு சுண்டல் நான் தாளித்து சாப்பிட போகிறேன். ஏன்னா நான் இன்னும் பாப்பாவுக்கு ஃபீட் பண்ணிகிட்ருக்கனால எனக்கு காலைல எந்திரிச்சோன்னே ரொம்ப பசி எடுத்துருங்களா, அதனால் ஏதாவது சாப்பிடணும், அது நல்லதாக எடுத்துக்கலாமேன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ப்ரோட்டீன்ஸ் அதிகமாக எடுத்துக்குவேன். அதுக்கப்புறம் வந்துட்டு கரம் மசாலா வந்து நான் வீட்டிலே ரெடி பண்ணிக்குவேன்.
ஒரு பதினஞ்சு நாளைக்கு வர மாதிரி அளவு எடுத்துக்குவேன். ரொம்ப அதிகமாக எடுத்துக்கிட்டாலும் அதோடய ஃப்ளேவர் போயிடும், இந்த வாசனையே போயிடும். அதனால் கொஞ்சமாக தான் அரைச்சி நான் இந்த மாதிரி எடுத்துக்குவேன். நீங்களுமே வீட்டில் செய்யும் போது கொஞ்சமான அளவில் எடுத்து செய்யுங்க, அதுவே அதான் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. அதுக்கப்புறம் காலையில் சாப்பாடு வந்து அன்றைக்கி வந்து நான் பொங்கல் செஞ்சேன். பொங்கலும் சாம்பார் செஞ்சுருந்தேன். ரொம்ப நல்லா இருந்துச்சு, டேஸ்ட்டாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் நான் ரொம்ப நாளாக வளர்த்துட்ருக்க செடி ஊருக்கு போயிட்டேன், நான் ரொம்ப கவனிக்கலைங்களா, அது நல்லா வளர்ந்து இங்கே பாருங்கள் எப்படி பலன் கொடுத்துருக்கு. செடிகள் அது ஒரு விஷயம், நம்ம கவனிக்கலைனாலும் அது பலன் கொடுத்துக்கிட்டே இருக்கும். பொன்னாங்கண்ணி கீரை, சிவப்பு பொன்னாங்கண்ணி கீரை அன்றைக்கி என்னால் செய்ய முடியலன்றனால அக்காட்ட, நான் பக்கத்தில் அக்கா, அதனால் அக்காட்ட கொடுத்து செஞ்சுக்குவாங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டேன் நான். எவ்வளோ கீரை இருக்குது பாருங்களேன், ஒரு கட்டு கீரை அளவு இருந்துச்சு. ரொம்ப நல்லா ஃப்ரெஷ்ஷாகவும் இருந்துச்சு. எனக்கு அவங்களுக்கு கொடுத்ததுல ரொம்ப சந்தோஷம். ஏன்னா நம்ம செய்யலைனாலும் அந்த பொருள் நம்ம வீணாக்கக்கூடாதுன்றதுனால கொடுத்துட்டேன் நான். அதுக்கப்புறமா வந்து எங்கள் பையன் வந்து கூப்பிட்டு காட்டினாங்க, இங்கே பாருங்கம்மா மேலே எவ்வளோ பெரிய பலூன் பறக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் தான் தெரிஞ்சிச்சு அங்கே ஒரு பில்டிங் பெருசாக கட்டுறாங்க, அந்த பில்டிங்கோட அட்வர்டைஸ்மெண்ட் தான் அந்த மாதிரி பலூன் கட்டியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்துச்சு. பாருங்களேன், சூப்பராக இருக்குல்ல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். என்னோடய காலை பொழுது இந்த மாதிரி தான் இருந்துச்சு. பாருங்கள், சூரியன் எவ்வளோ அழகாக உதிக்கிறாங்க. சூரியனில் கொஞ்சம் நேரம் நின்றுட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் அடுத்தடுத்த வேலைகளை பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். Okay friends, bye.